வணக்கம், நான் subaveerapandian. உலக வல்லரசு நாடான அமெரிக்காவின் அதிபராக இருந்த போதும் தனக்கு உலக அமைதிக்கான நோபல் பரிசும் கிடைத்துவிட வேண்டும் என்று அமெரிக்காவின் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மிகுந்த ஆசையோடு இருந்தார். அவருக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அந்த பரிசு இப்போது அவருடைய மிக அழுத்தமான ஆதரவாளர் ஒருவருக்கு தான் கிடைத்திருக்கிறது. ஆம், வெனிசுலாவைச் சேர்ந்த மரியா கொரினா மச்சோடா முழுக்க முழுக்க ட்ரம்பை ஆதரிக்கிறவர் என்பது மட்டுமில்லை, தான் ஒரு வலதுசாரி என்று வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டவர். அவர் எப்போதும் கம்யூனிச கொள்கைகளுக்கு எதிரானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட மேட்ரிட் சார்ட்டர் என்று சொல்லப்படுகிற ஸ்பெயின் தேசத்தினுடைய தலைநகரான மேட்ரிட்டில் ஏற்பட்ட கம்யூனிசத்திற்கு எதிரான ஒப்பந்தத்தில் வெளிப்படையாக கையெழுத்திட்டவர்களில் மச்சோடாவும் ஒருவர். ஹியூகோ சாவேஸ் உடைய ஆட்சியில் அதனை எதிர்த்து போராடியவர்களிலும் மச்சோடா ஒருவர். எனவே வலதுசாரியாக இருக்கிற கம்யூனிசத்திற்கு எதிரான ஒருவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசை வழங்கி இருக்கிறது. இது ஒரு விதத்தில் மறைமுகமாக டொனால்டு ட்ரம்புக்கு வழங்கப்பட்ட நோபல் பரிசு தான்.